ிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் நம்ம இப்போது ஆகஸ்ட் மாத ராசி தான் பார்க்க போகிறோம் அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்குள்ள நான் ஆகஸ்ட் மாத ராசிபலங்கள் பார்க்க போகிறோம் அப்போ ஆகஸ்ட் மாதத்தில் உள்ள கிரகநிலையன்கிறது பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அந்த வகையில் பார்க்கும்போது ராசியில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க அது இல்லாமல் மிதன ராசியிலே சந்திர பகவான் வீட்டு இருக்கிறார் கடகராசியிலே சூரியனும் சுக்கரனும் வீட்டிருக்கிறார்கள் சிம்ம ராசியிலே புத பகவான் வீட்டிருக்கிறார் கன்னிராசியிலே கேது பகவான் வீட்டு கும்பத்திலிருந்து கும்பத்திலேருந்து வக்ரகதியிலே மகரத்திலே சனி பகவான் வெற்றிருக்கிறார் மீனத்திலே மீனராசி என்று சொல்லக்கூடிய மீனராசியிலே ராகுபகவான் வீட்டிருக்கிறார் இதுதான் பொதுவான பலனா சொல்லப்பட்டிருக்கு அப்போ அந்த ஆகஸ்ட் மாத ராசி கிரகநிலை பார்க்கும்போது குருவன் சவாய் சேர்ந்ததுனால யோகங்கள் தான் ஏற்பட்டுருக்கும் நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது அது ரிஷபராசியில் இருக்கிறனால காலபுஷ தத்துவத்துக்கு தனகாரகன் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல் எல்லாருக்குமே நல்லா சீராக இருக்கும் பணம் புழங்கும் பணத்தட்டுப்பாடு நீங்கி இது வரைக்கும் பணம் தட்டுப்பாடாக இருக்கும் அது நீங்கியிருக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் சந்திரன் மிதனராசில ஒரு ஒருவித பயங்கள் மக்களுடைய பீதி ஏற்படும் நமக்கு என்ன ஆகும்மோ ஏதாகுமோ மனோகரன் இல்லையா ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்படும் மற்றவங்களுக்கு எதனா பிரச்சனை பார்த்துருப்பாங்க இவங்களும் அது மாதிரி வந்துடுமோ அப்படின்னு பயப்படுவாங்க ஒரு பாதுகாப்பு நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது இந்த மாதத்தில் கிரக இருப்பாங்க அப்போது அதற்கு அந்த பய பக்தி பெருகச்சின்னா அந்த பயம் போயிடும் அதனால் ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்திட்டாக்கா அந்த பயம் போய்விடும் இல்லாமல் சூரியனும் புதனும் வந்து கடகராசியில் வெற்றியிருக்கிறார்கள் அது ஒரு யோகத்தை கொடுக்குது புதன் ஆதித்யோகம் அப்போது அந்த நாலாம் வீடுன்ற போது பொதுவாகவே வீடு விஷயம் அரசாங்கம் வீடு விஷயம்லாம் கட்டி கொடுப்பாங்க செலவு கொடுப்பாங்க வீடெல்லாம் அவங்களுக்கு வீட்டை அமைச்சு கொடுப்பாங்க அது இல்லாமல் பூமி லாபம் கிடைக்கும் நண்பர்கள் ஒது ஒத்து போவாங்க அது இல்லாமல் தாயார் வழி உறவுகள் எல்லாமே மேம்படும் அவர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும் நட்பு வட்டாரங்கள் எல்லாமே நல்லா விரிவடையும் மக்களிடையே வந்து ஒரு நட்பு பாராட்டி எல்லோரும் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கப்படுவார்கள் அதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நடக்குது மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைத்து போராடக்கூடிய அமைப்பு கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அரசாங்கம் நல்லது செஞ்சால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அது அரசாங்கம் எதுவும் சலுகை கொடுக்கல மக்களுக்கு தேவையானதை செய்யலைனாக்கா அதுக்குண்டான போராட்டங்களை கடைபிடிப்பாங்க மக்கள் மட்டும் இல்லை அரசாங்கத்துறையில் பணிபுரியங்களும் அந்த போராட்ட நிலைக்கு இப்போ வந்துடுவாங்க எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபடுவாங்க ஒரு நிமிஷினாலும் இது வெற்றி பெற முடியும் அப்போ தானே கூப்பிட்டு பேசுவாங்க ஒரு ஒரு மீட்டிங் மாதிரி நடக்கும் அதில் வந்து ஆலோசனை பண்ணுவாங்க இது கொடுக்கலாமா நம்புவாங்க இல்லை நிறைய கேட்டால் கொஞ்சமாக கொடுப்பாங்க இதுமாதிரிலாம் நடக்கப்போகுது அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் இது இருக்க போகுது அப்போ பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்கப்போகுது இது பொதுவான பலன் சொல்லப்பட்டிருக்கு இது இல்லா பல் கண்ணியில் இருக்கிற கேதுவும் கும்பத்துலேருந்து இருந்து மகரத்துக்கு வந்திருக்கார் சனி இவரும் மீன ராசியிலே இருக்கிற ராகும் இவருக்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறான்னு கேட்டிங்கனாக்கா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றைய இதை கொடுக்க போகிறாங்க எப்படின்னாக்கா அடிக்கடி இப்போது விமர்சனங்கள் ஒருத்தர் பற்றி அதிகமாக பேசினிருக்காங்க அதெல்லாமே கொஞ்சம் அது தலையிட்டு அது வந்து என்ன பண்ணுவாங்க அதில் யார் தலையிடுவாங்க நல்ல விஷயம் நல்ல குணம் உள்ளவங்க தான் அப்போ நல்ல குணவங்க இதில் ஆன்மீகத்தில் இருக்காங்க ஆன்மீக பெரியவர்கள்லாம் பேட்டி கொடுப்பாங்க இந்த மாதிரி ஒற்றுமையாருங்க போடாதீங்க அப்படி தான் சொல்லுவாங்க அப்போ கேட்கலாம் அது கேட்டு நடந்தால் நல்லது நல்லது யார் சொன்னாலுமே கேட்டு நடக்கிறது தான் புத்திசாலித்தனம் அது நன்மையும் கூட அப்போது இவ்வுள்ள ஆகஸ்ட் மாத கிரகநங்களை பார்க்கும்போது எல்லாவற்றிலையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது எதுவாக இருந்தாலும் ஏன் எதற்கு எப்படி என்ற கேள்வி கேட்க வேண்டும் அதுக்குண்டான காலகட்டமாக தான் இப்போ இருந்துருக்கு இருந்தாலும் மக்கள் இந்த இரண்டு யோகங்கள் இந்த மாத பலன்களில் இருக்கு கிடைக்கிறபடியால் அதன் மூலியமாக பலவித நன்மைகள் வரும் சில பேர் திடீர்னு ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு ஒவ்வொன்று ஒரு வாழ்க்கை அமையும் பதவி இல்லாமல் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த பதவி உயர்வு உத்தியோக உயர்வு ஊதிய உயர்வு இதெல்லாமே கிடைக்கும் இதனால் ஏற்றம் இறக்குமான் உண்டான மாதமாக தான் இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு அதனால் இதை கடைபிடிச்சு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆசைக்கும் ஒரு பரிகாரங்கள் தானதர்மன் சொல்லிட்டு வருவேன் அதெல்லாம் பார்த்து கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதத்து பலனை கண்டிப்பாக அனுபவித்து நல்லபடியாக வந்துடுவீங்க அதனால் இப்போது இந்த பொதுவாக நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைச்சு பார்க்கும்போது குரு வழியில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம் குரு வழிபடலாம் குருமார்களாக சொல்லக்கூடிய அந்த சாய்பாபா மகா பிரிவா ராகவேந்தர் இப்படிலாம் இருக்காங்க மகான்கள் அவங்களுடைய தரிசனம்லாம் படலாம் இதெல்லாம் நீங்கள் சென்று வணங்கிட்டு வரணும் இது இல்லாமல் இந்த மாதம் பிரச்சனையாக இருக்கிறதுனால ஜீவ தரிசனம் இப்போ ரொம்ப பெயர் பெற்று பிரபலமாக போயின்னு நிறைய இடத்துல சொல்லி இது பண்ணியிருக்காங்க அடியனும் நிறைய சொல்லியிருக்கேன் ஜீவசமாதி பற்றி அதனால் அந்த ஜீவசமாதி தேடி போய் எல்லாம் மறந்து அங்கே தியானம் பண்ணி நாட்டில் நல்ல வீட்டில் நல்ல ஒரு பிரச்சனையும் நாட்டில் நல்ல ஒரு பிரச்சனையும் சொல்லி நீங்கள் மனமுருக கோரிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆகஸ்ட் மாத பொது பழங்கள் இப்படி தான் இருக்குது ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது அதனால் இறை வழிபாடும் தானதர்மங்களும் தான் கண்டிப்பாக இதற்கு கை கொடுக்கும் என்று சொல்லி இந்த பன்னிரெண்டு ராசியில் கூட சொல்லப்போல நான் சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி என்னோடய குருநாதனை வணக்கிறேன் ஓம் குருப்பியோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்த ரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரசோதியாத் என்னுடைய ஆத்மது மகாக்காலி வணங்குறேன் ஓம் காளிதாசாய வித்மகி மசான வாசிந்த தீமிகி தன்னோ அகோர பிரசோதியாத் என்று சொல்லி என்னுடைய உபாசனதா என்ன மகா வாரங்கி வணங்கிறேன் ஓ மிக சத் பஜாகி மிக சண்டகஸ்தாய மிக தன்னோ வராகி பஜோதியாத் இப்போது ராசிகளுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத கிரகநிலை இப்போது பார்க்கலாம் கும்பராசி நேயர்களுக்கு பார்த்திங்கனாக்கா இப்போது சனியோட பாதிப்பும் உங்களுக்கு குறைஞ்சிருக்கு ஏன்னா உங்கள் ராசியில் இந்த சனி வக்ரகதியில் பின்னோக்கி வந்திருக்காரு இல்லாமல் இரண்டாம் இடத்துல ராகு இருக்காங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நான்காம் இடத்துல குருவும் செவ்வாயிருக்காங்க நான்காம் இடத்துல குரு அர்த்தாஷ்டம குரு இருந்தாலும் இப்போ சமீப காலமாக அந்த செவ்வாடி செஞ்சதுனால யோகக்காரனாக வழங்குறார் அப்போ அந்த அத்தாத்த அத்தாஷ்டமத்த குருவுடைய பலன் பாதிப்பு குறைஞ்சு நல்லது தான் நடக்கப்போகுது அது இல்லாமல் அஞ்சில் சந்திரன் ஆறில் சூரியன் புதன் ஏழில் சுக்கரன் எட்டில் கேது இப்படி தான் உங்களுக்கு கிரகங்கள் இருக்குது அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயமாக தான் நடக்கப்போகுது இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல விஷயமாக தான் நடக்கப்போகுது சில பேரை சந்திக்க முடியாமல் இருப்பீங்க நம்ம எவ்வளோ பார்த்தாலும் முடியலையே அவர் ஒரு விஐபியாக கூட இருக்கலாம் பிரபலமானவராக இருக்கலாம் நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் அவர் இருக்க மாட்டார் ஒன்று வீட்டில் இருக்க மாட்டார் இல்லைன்னா ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டார் பிஸியாக இருப்பார் இப்படி தான் நீங்கள் நினச்சிட்டே இருந்திருப்பீங்க இந்த ஆகஸ்ட் மாத கிரகநிலை வச்சு பார்க்கும்பொழுது ஆகஸ்ட் மாதம் தோங்கினோன்னே அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் அந்த விஐபியை நீங்கள் பார்த்துருவீங்க ஃபோன்லேயும் கிடைச்சிருவார் நேர்லேயும் பார்த்து பேசி அவர் மூலயமா நல்ல ஒரு பலன் நல்ல உதவி கண்டிப்பாக கிடைக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய வீண் விரைங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கும் நஷ்டங்கள்லாம் ஏற்பட்டுருந்துருக்கும் அதெல்லாம் இப்போ குறைஞ்சிரும் ஒரு சேமிப்பு உருவாகிறதுக்கு வாய்ப்பு வரும் ஒரு சீட்டு போடுவீங்க அதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து சேரும் இது கட்டு அது கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க மாதிரிலாம் நடக்கும் குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுலாம் நீங்கள் கொஞ்சம் அந்யோன்யமாக இருப்பீங்க நல்ல ஒரு தகவல் வந்து சேரும் அது குடும்பத்தாரருக்குள்ள மூலியமாகவே ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் நல்ல விஷயம் நடக்கும் எப்போயுமே குடும்பத்தில் ஒருத்தருக்கு நல்ல விஷயம் நடக்குதுனாலே ரொம்ப சந்தோஷமாக இருப்போம் ஆ உங்கள் ஒய்ஃபுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிச்சு எங்கள் ஹஸ்பண்டுக்கு மாற்றலாகிட்டார் நல்லா இருக்கார் எங்கள் பசங்க நல்லா ஆகிடுச்சிங்க எல்லாம் வாங்கச்சிங்க அங்கே டேலண்ட்லாம் நிரூபித்தாங்க இப்படி ஒவ்வொருத்தரையும் ஒரு விஷயம் நடக்கும்போது குடும்பத்தில் அப்போது நல்ல தானே இது இல்லாமல் அவருக்கு உடம்பு சரியில்லைங்க இவருக்கு எங்கே போனாருங்க அடிபட்டுருச்சுங்க இவருக்கு வந்து கேட்டுன்றது உதவி உதவி இவர் எல்லாருக்குமே ஒருத்தரை மாற்றி ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படி நான் இப்படி இருக்கோம் அப்போ அந்த மாதிரி கிடையாது உங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது இந்த மாதத்தில் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் நல்ல விஷயங்கள் அனுபவிக்க போகிறீங்க அது இல்லாமல் வீடு விஷயம் எல்லாமே உங்களுக்கு அமோகமாக நடக்கும் வீடு கிடச்சிரும் வீடு கட்டுவீங்க கட்டின வீட்டை பாதி இருந்தால் அது முடிச்சுடுவீங்க அது இல்லாமல் நண்பர் உதவி பண்ணுவாங்க உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும் தாயார் வழியில் வரக்கூடிய விஷயங்கள் உதவி எல்லாமே வந்து சேரும் இது இல்லாமல் இடையில் விட்ட படிப்பு வந்தால் அது மீண்டும் படித்து அது பாச தேர்ச்சி பெற்று அது மூலிமா நல்லது நடக்கப்போகுது இதெல்லாமே நடக்கும் அது இல்லாமல் நெடுநாளாக நீங்கள் எண்ணியிருந்த எண்ணம் மனசில் எண்ணியிருப்பீங்களா நீங்கள் நினச்சிருப்பீங்க அது யாருக்கும் தெரியாது ஆனால் அது நடக்கும் நினைத்தது நடக்கும் நடக்குமான்னு கேட்பீங்களே அப்போது நினைத்தது நடக்கும் கேட்டது கிடைக்குமான்னு நினச்சிருப்பீங்க அது கேட்டது கிடைக்கும் அது ரெண்டுமே இப்போது கண்டிப்பாக நடக்கும் அதுக்குண்டான நேரமாக தான் இப்போ வந்திருக்கு அது இல்லாமல் உங்களுக்கு எதிரிகள் தொலை அறிவே ஒழிஞ்சிரும் எந்த பிரச்சனையும் வராது அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க இவ்வளோ வரைக்கும் இருப்பாங்க அது நேரங்கள்தான் எல்லாமே நேரம் சரி ஆகிட்ட உடனே சரி வேணாம் நம்ம வேலையும் பார்ப்போம் அப்படின்ட்டு போயிடுவாங்க இல்லை அவங்களுக்கு எதுனா ஒரு பிரச்சனை வந்து சேர்ந்துருக்கும் அப்போ அதை பார்க்க தான் இருப்பாங்க அவங்க பிரச்சனையை பார்க்க தானே முடிவாக மு முயன்று இருப்பாங்க உங்கள் பிரச்சனை அவங்க அந்த நேரத்தில் பார்க்க மாட்டாங்க அது மாதிரி நடக்கும் இது இல்லாமல் மனைவி வழி மூலிமா நிறைய ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்கும் மனைவி மனைவிக்கு ஏதோ ஒரு சொத்து பத்து வந்து சேரும் இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு வர வேண்டிய தொகை வதக்கும் அது வந்து சேரும் இதெல்லாமே ஒரு இது மாதிரி தான் அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் ஒரு கஷ்டமான நேரத்தில் வரும்போது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது மாதிரி நல்ல தான் நடக்க போகுது இது இல்லாமல் தெய்வ பிரார்த்தனைக்காக நீங்கள் வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க இன்ப சுற்றுலாவும் போய்ட்டு வருங்க ரெண்டுமே மாறி நடக்கும் அந்த அந்த விஷயங்களும் நடக்கும் ஒற்றுமையாக குரூப்பாக இருந்து போயிட்டு வர விஷயமும் நடக்கும் அது இல்லாமல் அக்கம்பக்கத்தில் இருக்கவங்களாம் அனுசனியாக இருப்பாங்க உதவி உதயசாக இருப்பாங்க அவங்களோட சேர்ந்து நீங்கள் வெளியே போய்ட்டு வருவீங்க எல்லாரோடையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக இருப்பாங்க மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள்னு பார்க்கும்போது கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் லக்ஷ்மி உங்களுக்கு மகாலட்சுமி அருள் கண்டிப்பாக வேணும் பணம் வேணும் அதுதான் முக்கியமான விஷயம் அப்போது வெள்ளிக்கிழமையில் போயிட்டு அம்மன் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க பால் குடம் எடுத்துகிட்டு போங்க அதுதான் முக்கியமாக சொல்லுவாங்க பால் குடம் எடுத்துகிட்டு போயிட்டு அம்மனுக்கு அந்த பால் குட வழிபாடுலாம் இப்போ நடக்கும் இந்த ஆடி மாதத்துனாலே அதுமே கண்டிப்பாக நடக்கும் அந்த பால் குடை வழிபாடு எடுத்துகிட்டு போயிட்டு அதில் நீங்கள் பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் நெருப்பு மீதி இது மாதிரி வேண்டுதல் பிரார்த்தனை தான் அதை செஞ்சுட்டு வாங்க அதெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும் அம்மன் வழிபாடு தொடர்ந்து பண்ணிவிட்டு வாங்க பெண்களுக்கு உதவி பண்ணிட்டுவாங்க வாங்க அவங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்வாங்க ஏழ்மையானவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வாங்க அவங்களோட கஷ்டத்தில் பங்கு பெறுங்க எதோ உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணலாம் தப்பு கிடையாது மாதிரி பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் தானதானுன்னு பண்ண பார்க்கும்போது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த உடம்பு சீக்காக இருப்பாங்க நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம் அப்புறம் யாருமே உதவி பண்ணாத ஒரு கேட்டகரியில் இருப்பாங்க அவங்கள யாரும் பார்க்க மாட்டாங்க அவங்க மறைஞ்சிருப்பாங்க ஏதோ ஒரு இடத்துல மூளை முடுக்கலை இருப்பாங்க பப்ளிக்கில் வெளியில் வந்து ஒரு கோவில் வாசப்பள்ளியோ இல்லை பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன் இப்படிலாம் உட்காந்துருக்க மாட்டாங்க எங்கே ஊர் மூலையில் இருப்பாங்க படுத்து கிடப்பாங்க அவங்க கேட்கக்கூட மாட்டாங்க அப்போ உங்களுக்கு போய் நீங்கள் தேடி உதவி பண்ணால் அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அதை நீங்கள் பண்ணிட்டு வரணும் இதெல்லாம் பார்க்கலாம் போகலாம் வரலாம் நம்ம பண்ணால் பார்த்தா கிடைச்சா எனக்கு கிடைப்பாங்களா நடக்குமா நடக்காதா இப்படிலாம் கேட்கக்கூடாது உங்களுடைய குலதெய்வம் விஷயம் எதுக்கு இருக்காங்க அதை வேண்டின்னு போங்க கண்டிப்பாக நடக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு போனோம்னா நம்மளுக்கு வராத வந்து சேரும் கிடைக்காத பலன் கண்டிப்பாக கிடைக்கும் நம்ம எண்ணி போகிற விஷயம் கண்டிப்பாக முடியும் இதான் உண்மையான விஷயம் அதுமாதிரி யாரும் பண்ணுறதில்ல அது மாதிரி பண்ணும்பொழுது கண்டிப்பாக நடக்கும் அதனால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த நேரங்காலம் நல்லா இருந்தால் கூட கிரகங்கள் நல்லா இருந்தால் கூட அவங்களுக்கு பொதுவான ஒரு தெய்வசக்தி அம்சம் அந்த கும்பராசிக்காரங்களும் உண்டு அதனால் அவங்க நல்லா வந்துருவாங்க ஆன்மீக முன்னேற்றவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அது இல்லாமல் அரசியல்வாதிகள் கொஞ்சம் கொஞ்ச நாள் இப்போ இதுவாக கஷ்டத்தில் இருந்திருப்பாங்க இப்போது முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பாக இருந்திருப்பாங்க வெளியே தெரிவாங்க திருப்பியும் மீண்டும் வருவாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்துடுவாங்க சமூக சேவையில் உள்ளவங்களும் நல்லபடியாக அப்படியே வந்துடுவாங்க அது இல்லாமல் பெரிய மனிதர்கள் தொடர்பு கிடைக்கும் தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் உள்ளவங்களாம் கண்டிப்பாக நல்லது நடக்கப்போகுது புதிய மாற்றங்கள் வரும் அவங்களுக்கு எல்லாமே வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ஒரு உத்தியோக மாற்றம் கிடைக்கும் தொழில் பண்ணுறவங்களும் அதை விட்டுட்டு வேறு ஒரு தொழில் போவாங்க வியாபாரம் பண்ணுறவங்க அந்த வியாபாரத்தை விட்டு இன்னொரு வியாபாரத்துக்கு போவாங்க அது மாதிரி ஒரு சேஞ்சு ஒரு மாற்றம் ஏற்படும் போது உங்களுக்கு அந்த மாற்றம் முன்னேற்றமாக கண்டிப்பாக அமையப் போகுது அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன் இதெல்லாம் நடக்க போகுது உங்களுக்கு அதனால கும் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இங்கே பெரும்பாலும் வந்து தியான மார்க்கத்தில் இருக்கிறது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் ஈஸ்வரன் அம்சம் அதாவது காலகத்தி ஈஸ்வரர் அவர் வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்பட்டது கேது வழிபட்ட ஈஸ்வரன் அவர் அவர் வழிபட்டு வரலாம் அது இல்லாமல் புற்று அம்மன் இருக்கிற இடத்துலாம் போய்ட்டு இங்கே வழிபட்டு வந்தால் ரொம்ப விஷயம் சொல்லப்படுது இதெல்லாம் செய்யலாம் அடிக்கடி நீங்கள் யோகாசனம் பண்ணி வரது ரொம்ப நான் விசேஷமாக சொல்லப்படுது யோகாசனம் செய்யலாம் பிரயாணம் பிராணாயாமம்னு சொல்கிறாங்க இல்லையா அது நீங்கள் ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு வந்து ரொம்ப விசேஷம் அது பண்ண பண்ண உங்களுக்கு தனித்திறமை ஏற்படும் உங்களுக்கு உங்களுடைய விஷயம் உங்களுக்கே தெரியாது அது தெரிஞ்சுப்பீங்க இது மாதிரிலாம் கண்டிப்பாக நல்லா நடக்கும் அதெல்லாம் பிரம்மமுகூர்த்தத்தில் பண்ணிட்டு வரணும்னு சொல்லியிருக்கேன் அது மாதிரி பண்ணிட்டு வாங்க விடை பண்ணுறது தான் அந்த பிரம்மமுகூர்த்தம் நேரம் அங்கே தியானம் பண்ணுங்கள் அது மாதிரி பண்ணிட்டு வந்தால் நல்ல சக்தி அதீத சக்தி உங்களுக்கு கிடைக்கும் அதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன் இது மாதிரிலாம் வந்தாலே உங்களுக்கு நம்மளுக்கு வீரன சக்தி ஒன்று கிடைச்சா கண்டிப்பாக நம்ம எதுவுமே ஜெயிச்சு வந்துடலாம் இல்லையா அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்திருக்கேன் அதனால் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை உள்ளவங்க தான் இவங்களை வந்து முன்னுக்கு வச்சு எல்லாருமே நல்லா முன்னேற்றம் அடைவாங்க ஆனால் இவங்கள தான் யாரும் உதவி பண்ண மாட்டாங்க அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களா எல்லோருடைய அனுசனையாக இருந்து நீங்களாக விரும்பி போய் யாருக்கும் உதவி பண்ணிங்கன்னா அப்போது அந்த நன்றி கடனுக்காக உங்களுக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க அப்போது இந்த உதவிக்கு உதவி கண்டிப்பாக மாற்றாக இருக்கும் நம்ம ஒரு உதவி பண்ணால் அடுத்தவங்க தவ கண்டிப்பாக ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க இதுதான் உண்மையான நில மனித வாழ்க்கையில் இதான் இன்றியமையாது அதனால் இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன் பார்க்கும்போது எல்லா வகையிலையுமே ஏற்றங்கள் இருக்குது மாற்றங்களும் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நான் சொன்ன இறை வழிபாடு தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் இந்த ஆகஸ்ட் மாத பலனை கடந்து வந்துடுவீங்க எல்லா வளமும் நலமும் பெற்று வாழப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்